ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவிலுக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப தண்ணி அடிக்கிறவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இங்கே கயிறு கட்டுவாங்களாம். அதை மாதிரி நிறைய பேர் கட்டிட்டு போய் குணமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அங்கே போர்டெல்லாம் இருக்குது. கோவிலும் ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப அமைதியாக இருக்குது. அங்கே கோவிலில் வேலை செய்கிறவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம். ஆமாம்மா, இங்கே வந்து கயிறு கட்டிட்டு போனால் நல்லா குணமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. அவங்க நாங்கள் லேட்டாக போனதுனால சாப்பிட போயிருந்தாங்க. வெயிட் பண்ணுங்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. அவர் வர்ற வரைக்கும் நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா முனீஸ்வரர் கோயில் தாங்க. ரொம்ப மிக பெரிய கோவிலுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்கள் வீட்டில் யாருன்னா கஷ்டப்படுறவங்களா இருந்தால் தண்ணி அடித்து அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து கயிறு கட்டிட்டு போங்க, ரொம்பவே குணமாகுதான். முனீஸ்வரர் பாருங்கள், ரொம்ப உயரமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கோயிலும் அமைதியாக இருந்துச்சு. இங்கே எது வேண்டுனாலும் நடக்குமா. வேண்டினது நடந்துச்சுன்னா அங்கேயே கல்யாண மண்டபமும் அங்கேயே பக்கத்தில் இருக்குது. நடந்துச்சுன்னா அங்கேயே கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு ஃபங்க்ஷன் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு நாங்கள் போனப்போ. மேலே பாருங்கள், உயரமான முனீஸ்வரர் இருக்கிறாரு. கீழேயும் ஒரு குட்டி முனீஸ்வரன் இருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு முனீஸ்வரர் இருக்கிறாரு பாருங்க. இங்கே வச்சு தான் கயிறு கட்டுறாங்க. அங்கேயும் போர்டு இருக்குது பாருங்க. இந்த குட்டி முனீஸ்வரர்கிட்ட தான் நிறையா அருவாள்லாம் இருக்குது பாருங்க. இங்கே வச்சு தான் கயிறும் கட்டினாங்க. நம்ம அதிகமாக காசு கொடுக்க வேண்டியது கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்தா போதும். 100 200 அப்படி தான் கொடுக்குறாங்க பாருங்கள். அங்கேயும் போர்டு இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்லேயே குதிரையில் முனீஸ்வரர் இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு சிலை இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இப்போ வாங்க நம்ம கோயிலை போய் பார்க்கலாம் உள்ள. இதாங்க குட்டி முனீஸ்வரர். இங்கே தான் நம்ம கயிறு கட்டுறாங்க. கோயிலை அப்படியே சுற்றி பார்க்க உள்ளே போகலாம். கோயில் நம்ம லேட்டாக போனதுனால நட சாத்தி இருந்தாங்க. போனோடனே ஒரு அம்மன் சாமி இருக்குது. எது வேணாலும் நடக்குன்றதுனால வேண்டி நிறைய பேர் அரிசிலாம் கொடுத்துருக்குறாங்கங்க. பாருங்கள், அன்னதான பாத்திரம் அரிசியும் போட்டுக்கிறாங்க. மூட்டை மூட்டையாக வேற அரிசியும் வாங்கி வச்சுருக்குறாங்க. எது வேண்டுனாலும் நடக்குதுன்னு சொல்லி ரொம்ப நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. இப்போ வாங்க கோயில் பின்புறம் போய் பார்க்கலாம். பாருங்கள், நட சாத்தி இருந்தது. இப்போ கோயில் பின்புறம் ஒரு புத்து கோயில் இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் எடுப்பாங்களாம். காஞ்சனா படத்தில் லாஸ்ட்டாக குஷ்பு வந்து டான்ஸ் ஆடுவாங்களா, அந்த சீன் இங்கே தான் எடுத்தாங்களாம். சீரியல்லாம் நிறைய எடுத்தாங்களாம். அங்கே ஐயர் உட்காந்துருந்தார், அவர் தான் சொன்னார். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க கோயில். இந்த சிலையை சுற்றியே பாருங்கள், குட்டி குட்டி பாம்பு சிலை தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், குட்டி குட்டி பாம்பு சிலை தான். ஃபுல்லாகவே இங்கே புத்துசாமி மட்டும்தான். நாகம்மாள் அப்படியே ஃபுல்லாகவே சுத்துசாமி தான். சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இங்கே தான் முனீஸ்வரர். பாருங்கள், என்ட்ரன்ஸில் குதிரையில் உட்காந்துருக்கிற மாதிரி, அதை பார்த்த மாதிரியே அங்கே எதிரில் முனீஸ்வரர். நாங்கள் கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கயிறுலாம் கட்டிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த சாமிக்கிட்டக்க கயிறு கட்டிட்டு போங்க. காசெல்லாம் ரொம்ப அதிகம் கிடையாது, கம்மி தான். பாருங்கள், மேலேயும் முனீஸ்வரர், அதுக்கு கீழேயும் முனீஸ்வரர் ஐயா தான் இருக்கிறாங்க. நாங்கள் கயிறுலாம் கட்டிட்டு கிளம்பிட்டோங்க. பாய்ங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தால் கூட்டிகிட்டு வந்து சின்ன உதவியாக இருக்கும். பாய்.